ஜப்பானில் குளிக்கிறதுக்கு மிஷினை கண்டுபிடிச்சிருக்கான். இந்த வாஷிங் மிஷினில் எப்படி போட்டு துணியை போட்டு துவைச்சி தருமோ அதே வாஷிங் மிஷின் மாடலில் குளிக்கிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்கான். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா முக்கால் அளவு தண்ணி நிரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது தண்ணியோட வாட்டர் ப்ரெஷர்னால நம்மளை க்ளீன் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லியிருக்கான். இது உண்மையான தகவல் தான். இதெல்லாம் பெரிய தொலைக்காட்சிகள்ல எல்லாம் இது வந்துடுச்சு, நியூஸ் வந்துடுச்சு, நியூஸ் பேப்பரில் எல்லாம் இருக்குது. நீங்கள் வேணும்னா பாருங்கள், நான் இமேஜை அட்டாச் பண்ணியிருக்கேன். மனுஷன் காலையில் எழும்பி ஒரு அவனுடைய கடமைகள், சோம்பேறித்தனம் இல்லாமல் செய்கிற கடமைகளில் குளிக்கிறதும் ஒன்று. அந்த குளிக்கிறதுக்கு மிஷினை கண்டுபிடிச்சிட்டா இன்னும் என்னத்துக்கு எல்லாம் மிஷினை கண்டுபிடிச்சி மனுஷனை இன்னும் சோம்பேறி ஆக்குறானோ அப்படின்னு தெரியலை. இதில் 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணலாம், வளர்ந்து வர நாட்டில் இதெல்லாம் தேவைதான்னு சொல்லிட்டு. வளர்ந்து வர நாட்டில் இதெல்லாம் தேவைதான், ஆனால் இதெல்லாம் அதிகப்படியான தேவை. இதில் நம்ம எல்லாம் குளிக்கிறது அப்படிங்கிறது அவரவர் கடமை. நம்ம நம்ம உடம்ப நம்ம தான் மேனியை பாதுகாத்துக்கொள்ள நம்ம தேவைக்காக குளிக்கணும். அதுக்கே ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இன்னும் என்னென்னத்துக்கெல்லாம் மிஷினை கண்டுபிடிச்சி எதை எதெல்லாம் மாற்ற போகிறான்னு தெரியல. வளர்ச்சி முக்கியம்தான், ஆனால் இது அதிக வளர்ச்சி.